வெங்கடநாதன் வெங்குழல் நாதம் சரணகீதம் கோவிந்தம். வெங்கடநாதன் வெங்குழல் நாதம் சரணகீதம் கோவிந்தம். உயிரின் நாதம் கோவிந்தம், உலகின் வேதம் கோவிந்தம், அருளின் ஓசை கோவிந்தம், ஸ்ரீஹரி பாதம் கோவிந்தம். கோவிந்தம் பஜ கோவிந்தம்,
30/12/2025 செவ்வாய்க்கிழமை அதிகாலை விண்ணுலக திருவாசல் வழிபாடுகள். 29/12/2025 திங்கட்கிழமை நள்ளிரவிலிருந்து கூட்டு வழிபாடுகள், செந்தமிழ் வேள்வி, தீப வழிபாடுகள். அதனைத் தொடர்ந்து ஞானலிங்கேஸ்வரருக்கும் லட்சுமி நாராயணருக்குமான திருமுழுக்கு இடம்பெற்று 30/12/25 செவ்வாய் அதிகாலை 3 மணி முதல் 5 மணி வரையிலான பிரம்ம நேரத்திலே விண் உலக திருவாசல் திறக்கும் வழிபாடுகள் வெகு சிறப்பாக இடம்பெற இருக்கின்றன. அனைவரும் இறைவனுடைய இறை அருள் பெறவும் அந்த இறை அருள் பங்கெடுத்து நிறைவாக முழுமையான ஆனந்தத்தையும் இறைவனுடைய முழுமையான வழிபாடுகளையும் கண்டுகளிக்க அனைவரையும் வேண்டி நிற்கிறோம்.
அருளின் கோவிந்தம். வாடும் உயிர்கள் பாடும் மொழிகள் வாழ்த்தும் இசையே கோவிந்தம், வாழ்த்தும் இசையே.